அதே போல் மூச்சு உள்வாங்கணும், மெதுவாக வெளியே விடணும். சத்தம் கேட்டுச்சுங்களா உள்ள? இப்போதான் அது பொசிஷன் வந்திருக்கு. ஆ சரி, இப்போ ஒன் சைட் படுக்கணும். ஓகே, கால் நல்லா நீட்டிக்கோங்க. கீழ்கால் நீட்டணும், மேல் காலை மடிக்கணும். ஆ இதை மடிச்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருங்க, உடம்ப பயப்பட வேண்டாம், ரிலாக்ஸாக இருங்க. இது நெத்தி கை வச்சுக்கோங்க. ஆ இப்படி ஆ உடம்பு லூஸாக கொடுங்க, டைட் பண்ணாதீங்க. திரும்பவும் அதே போல் மூச்சு உள்வாங்குங்க, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் வழியாக மூக்கு வழியாக வெளியே விடணும். ஓகேவா? திரும்ப மூச்சு உள்வாங்குங்க, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
Doctor M Narayanan group of YouTube channel வழங்கும் doctor ask twenty four news YouTube channel நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். வர்மக்கலை அப்படிங்கிறது நாடி நரம்பு ஒரு குறிப்பிட்ட புள்ளிய மையமா கொண்ட தற்காப்பு கலை, பாரம்பரிய பண்டைய மருத்துவ முறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம், இதுல வந்து முழுமையா நோய்களை குணப்படுத்த முடியுமா அப்படிங்கிற பல கேள்விகளுடைய பின்னணி என்ன, பதில்கள் என்ன அப்படிங்கிறத பத்தின ஒரு முழுமையான விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சார் வணக்கம் சார்.
அம்மா வணக்கங்கம்மா.
சார் உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், என்னோட பெயர் சிவசுப்ரமணியம். இப்போ நம்மளோட கிளினிக் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் நம்மளது வந்து கணுவாய் இடையர்பாளையம். அதிலிருந்து நமக்கு மருதமலை போகிற ரோட்டில் சோப்பு கம்பெனி பக்கத்தில் நம்ம கிளினிக் வந்து லொக்கேட் ஆகிடுக்கு. இவர் வந்து ரொம்ப அதிகமாக டூ வீலர் வண்டி அதிகமாக ஓட்டினதுனால இது கொஞ்சம் அலைன் வந்து மாறி இருக்குது. அதனால் கீழே வந்து அவர் கொஞ்ச நேரம் உட்கா தொடர்ச்சியாக உட்காந்தாவே ரத்த ஓட்டம் அதிகமாக கீழே இல்லாத மாதிரி, கால் மர மரத்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ரீபொசிஷன் திரும்ப இதை கொண்டு வர போகிறோம். நீங்கள் நார்மலாக ப்ரீத் பண்ணிக்கோங்க, ஃப்ரீயாக இருங்க. கேக்குதுங்களா? உள்ள பட்டு பட்டுன்னு அதெல்லாம் ஓவர்லோடு கேஸு. இந்த கேஸை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரூட் டயட் இருக்கணும். ஓவர் கேஸ் ஐட்டம் சாப்பிடக்கூடாது. பட்டாணி, சுண்டல், மொச்சை, வாழைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அதிகமாக கேஸ் ஏறும். அதே போல் வயிறு கட்டுற மாதிரியான உணவுகள் சாப்பிட்டிங்கனாலும் உங்களுக்கு கேஸ் அதிகமாக லோட் ஆகும். சரிங்களா? வயிறு கட்டுறதுனால சரியாக மோஷன் போகாமல் இருந்தாலும் இந்த பிரச்சனை அடிக்கடி வளரும். அதே போல் வந்து உங்களுக்கு குடியும் போது நிமிரும் போது எச்ச இடுப்பு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மூச்சு நல்லா ஆழமாக உள்வாங்குங்க, மெதுவாக மூச்சு வெளிவிடுங்க.
திரும்ப அதே போல் மூச்சு உள்வாங்குங்க, வெளிவிடுங்க. ஓகே. திரும்ப அதே போல் மூச்சு உள்வாங்குங்க, மெதுவாக வெளிவிடுங்க. திரும்ப அதே போல். ஓகே. திரும்ப அதே போல் மூச்சு உள்வாங்குங்க, வெளிவிடுங்க. அதே போல் மூச்சு உள்வாங்குங்க, மெதுவாக வெளிவிடுங்க. அதே போல் மூச்சு உள்வாங்கணும், மெதுவாக வெளிவிடணும். சத்தம் கேட்டுச்சுங்களா உள்ள? இப்போதான் அது பொசிஷன் வந்திருக்கு. ஆ சரி, இப்போ ஒன் சைடு படுக்கணும். ஓகே. கால் நல்லா நீட்டிக்கோங்க. கீழ்கால் நீட்டணும், மேல் காலை மடிக்கணும். ஆ இதை மடிச்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருங்க, உடம்ப பயப்பட வேண்டாம், ரிலாக்ஸாக இருங்க. இது நெத்தி கை வச்சுக்கோங்க. ஆ இப்படி. ஆ உடம்பு லூஸாக கொடுங்க, டைட் பண்ணாதீங்க. திரும்பவும் அதே போல் மூச்சு உள்வாங்குங்க, மெதுவாக மூச்சு வெளி விடுங்க. வாய் வழியாக மூக்கு வழியாக வெளிவிடணும். ஓகேவா? திரும்ப மூச்சு உள்வாங்குங்க, மெதுவாக மூச்சு வெளிவிடுங்க. ஓகே. அதே போல் எதிராக அந்த சைடு திரும்பி அதே போல் படுக்கணும். நெத்தியில் கை வச்சுக்கோங்க. இந்த கை வெளியெடுங்க. இந்த கை இந்த கை இந்த கை ரிலாக்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. திரும்ப அதே போல் மூச்சு உள்வாங்குங்க. வெளிவிடும்போது வாய் வழியாக மூக்கு வழியாக வெளியே விடணும். வெளி விட்டுருங்க. ஓகே. இப்போது மேலே பார்த்து படுக்கணும். உடம்ப லூஸாக வைங்க, டைட் பண்ணாதீங்க. அதே போல் மூச்சு உள்வாங்குங்க, மூச்சு மெதுவாக வெளி விடுங்க. திரும்ப அதே போல் மூச்சு உள்வாங்க, வெளி விடுங்க. நார்மலாக மூச்சு உள்வாங்குங்க, மெதுவாக வெளி விடுங்க. ஓகே. திரும்ப அதே போல் மூச்சு உள் வாங்கணும், மெதுவாக வெளி விடணும். ஓகே. சரி, போதும், நீங்கள் எந்திரிச்சுக்கலாம்.
சார், இப்போ ஆங்கில மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா பரவலாகவே இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இதை தாண்டி நம்ம இயற்கை மருத்துவம் அப்படின்னு வரும்போது மக்கள் எல்லாமே காஸ்ட் நினச்சி கொஞ்சம் பயப்படுறாங்க, அது அதிகமாக இருக்குமோ அப்படின்ட்டு. அதுவும் இப்போ நம்ம இந்த கோவையில் வந்து நீங்கள் மெயின் இடத்துலயே நீங்கள் கிளினிக் வந்து ரன் பண்ணுறீங்க. அப்படி இருந்துமே இங்கே வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, நீங்கள் கம்மி காஸ்ட்டுக்கு தான் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னு எல்லாருமே ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி உங்களால் முடியுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து காஸ்ட் வைஸ் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு கம்மியாக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இதே ஓப்பன் பண்ணியிருக்கோம். அ அ நமக்கு மூலப்பொருள்கள் எல்லாம் வந்து அதிக விலையில தான் கிடைக்குது. ஆ- ஆனாலும் அதுலேயும் வந்து ஒவ்வொரு மூலப்பொருள்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்தந்த மூலப்பொருள்களை எடுத்து குறைந்த விலையில கொடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் நாங்கள் அந்த விலைக்கு அ, மக்களுக்கு வந்து மருந்துகளை தேவைன்னா, அ, பெரும்பாலும் மருந்துகளாக நாங்கள் அதை கொடுக்கறதில்ல. மூலிகை கஞ்சி, அ, மூலிகை குடிநீர், அ, மூலிகை கஷாயங்கள் எல்லாம் அவங்களே வீட்டு பக்கமே அவங்களுக்கே கிடைக்குன்னா அவங்களே வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறோம். இல்லை கீரைகளை வீட்டில் பொரியலாக செஞ்சு சாப்பிட முடியும்னா சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து இங்கே சிகிச்சைகளாக கொடுத்து பண்ணுறோம். உணவு கட்டுப்பாட்டிலேயே அவங்கள முறைப்படுத்துகிறோம் நாங்கள். அதனாலேயே என்னென்னா மருந்துக்கு ஒரு காசை செலவு பண்ணணும், சிகிச்சைக்கு ஒரு காசை செலவு பண்ணுங்கும்போது நாங்கள் அந்த மருந்து காசை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணுறதுக்கு பார்க்குறோம். அவங்க வீட்டிலேயே அவங்க வீட்டவே ஆ, மருந்து செய்யும் அறையாக மாற்றி விட்டுறோம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையான மூலிகைகள் அவங்களுக்கே பக்கத்தில் கிடைக்குதுன்னா அதுவும் வந்து எளிதாக உண்ணக்கூடியது தான். அதில் அதிகமான வேதிப்பொருள்கள் இல்லை, நார்மலாக கீரை போல் சமைச்சு சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி ச கு- அவங்கள சாப்பிட வச்சிடுறோம். அந்த உணவு கட்டுப்பாட்டில் வைக்கிறோம். இங்கே நாங்கள் புற சிகிச்சைகள் எல்லாம் அது முறையாக கொடுக்கும்போது அஹ், எங்களுக்கு அந்த சிகிச்சைக்கான காஸ்ட்டு தான் அங்கே தேவைப்படுதே ஒழிய மருந்துக்கான காஸ்ட்டுங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கே நாங்கள் போகிறதில்ல. ஒரு வேளை அத்தியாவசியம் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சில நோயாளிகளுக்கு தான் அந்த மருந்துகள் தேவைப்படுது அப்படிங்கும்போது அஹ், நாம அந்தந்த அஹ், நோயாளிகள் அஹ், என்ன அவங்களோட வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன சிகிச்சை மருந்துகளை எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறதையும் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு, ஏன்னா அவங்க உங்களுக்கு இங்கே வாங்கினா எளிதாக இருக்கு, எனக்கு அதே நல்லா கேட்குதுங்கிற ஒரு பட்சத்தில் நாங்கள் புற சிகிச்சைகளெல்லாம் வந்து முறையாக கொடுத்துட்றோம். அதனால தான் வந்து கம்மி விலையில எங்களால் பண்ண முடியுது.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்த வர்ம சிகிச்சை முறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாருடைய clinic address and contact number நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய யூடியூப் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தென் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.